எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் ஒன்பதுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world's best Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். முதல் கேள்வி, வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம் அவர் என்ற பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை விண் கனவு தினம் என்ற பாடலை இயற்றியவர் கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. கண்ணதாசனின் சிறப்பு பெயர் கவியரசு. தமிழக அரசின் அரசவை கவிஞராக இருந்தவர் கண்ணதாசன். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யாரு? வே ராமலிங்கனார். அடுத்து, இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் கூறும் நூல் இயேசுகாவியம். இயேசுகாவியம் என்ற நூலை எழுதியவர் கண்ணதாசன். கண்ணதாசன். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். சாந்த குணம் உடையவர்கள் உலகம் முழுவதையும் பெறுவர். அடுத்து, மலையளவு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மலை கூட்டல் அளவு. தன்னாடு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தன் கூட்டல் நாடு. இவை கூட்டல் இல்லாது என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை இல்லாது. அன்றைக்குத்தான் அம்மா காக்காவிற்கு என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் சே பிருந்தா. சே பிருந்தா எழுதிய கவிதை நூல்கள் மழை பற்றிய பகிர்ந்தல் பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை. இவையெல்லாம் சே பிருந்தா அவர்களின் கவிதை நூல்கள். கூடுகட்ட தெரியாத பறவை. கூடுகட்ட தெரியாத பறவை குயில். தானொரு எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தான் கூட்டல் ஒரு. கண்ணியமிகு என்ற அடைமொழியால் அழைக்கப்பட்டவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் பயின்ற தூயவளனார் கல்லூரி எங்கு உள்ளது? திருச்சி.
மணக்கொடை வாங்கும் திருமணங்களை திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என வெளிப்படையாக அறிவித்தவர். மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என வெளிப்படையாக அறிவித்தவர் கண்ணியமிகு காயிதே மில்லத். பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும், அது தமிழ் மொழிதான் என்று உறுதியாக சொல்வேன் என்று கூறியவர். பழமையான மொழிகளிலே ஒன்றைத்தான் ஆட்சி மொழியாக்க வேண்டும், அது தமிழ் மொழிதான் என்று உறுதியாக சொல் சொல்வேன் என்று கூறியவர் காயிதே மில்லத். அடுத்து தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்றவர் காயிதே மில்லத். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் மூண்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு. அடுத்து காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் எனும் அரபு சொல்லுக்கு டேஸ் என்று பெயர், அதாவது என்று பொருள். சமுதாய வழிகாட்டி. அடுத்து காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு. இந்திய அரசியலமைப்பு உருவாக்க குழு உறுப்பினராக பணியாற்றி பணியாற்றியவர் காயிதே மில்லத். மாநிலங்களவை மக்களவை உறுப்பினராக காயிதே மில்லத் அவர்கள் பணியாற்றியுள்ளார். அடுத்து கல்வி மிகுந்திடில் கழிந்திடும் மடமை என்ற முதுமொழிக்கு ஏற்ப கல்வி நிறுவனங்களை உருவாக்க நினைத்தவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத் நிறுவிய ஜமால் முகமது கல்லூரி எங்கு உள்ளது? திருச்சி. காயிதே மில்லத் நிறுவிய ஃபரூக் கல்லூரி எங்கு உள்ளது? கேரளா. கேரளா. தமிழக அரசியலில் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று கூறியவர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத் பற்றி கூறியவர் பெரியார். எளிமை பண்பிற்கு உதாரணமாக திகழ்ந்தார் காயிதே மில்லத். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் கலந்து கொண்ட இயக்கம். விடுதலை போராட்டத்தின் போது காயிதே மில்லத் கலந்து கொண்ட இயக்கம் ஒத்துழையாமை இயக்கம். அடுத்து காயிதே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் நாடாளுமன்றம். நாடாளுமன்றம். இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. அடுத்து எதிரொலித்தது. இங்கே வந்து தா வந்து எழுதாம விட்டேன். எதிரொலித்தது எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எதிர்கூட்டல் ஒலித்தது.
முதுமை கூட்டல் மொழி என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் முதுமொழி. முதுமொழி. தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று குறிப்பிட்டவர் காயிதே மில்லத். காயிதே மில்லத். அடுத்து பாவண்ணன் எந்த மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்துள்ளார்? கன்னட மொழியிலிருந்து. அடுத்து வேர்கள் தொலைவில் இருக்கின்றன நேற்று வாழ்ந்தவர்கள் என்ற நூலை எழுதியவர் பாவண்ணன். கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம். கடலோர வீடு, பாய்மரக் கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் என்ற நூலை எழுதியவர் பாவண்ணன். அடுத்து ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர். பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். பொருளாகு பெயரின் வேறு பெயர் முதலாகு பெயர். அடுத்து இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனிப்பொருளா தனிப்பொருள் தராத சொற்கள். இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனிப்பொருள் தராத சொற்கள் இரட்டை கிளவி. அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவது அடுக்கு தொடர். அடுத்து வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வருவது. வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் வருவது இரட்டை கிளவி. அடுத்து பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது என்பது தொழிலாகு பெயர். மழை சடசடவென பெய்தது இத்தொடரில் அமைந்துள்ளது இரட்டை கிளவி. ஏன்னா இரண்டு சொற்கள் வந்துள்ளது, ஆனால் பிரித்தா சடன பொருள் தராது. அப்போ இது இரட்டை கிளவி. அதே பொருள் தந்துச்சுன்னா அது வந்து அடுக்கு தொடர். அடுத்து ஐம்பத்தி ஒன்று பொறுத்துக. இது வந்து சரியான விடையே நான் வந்து கொடுத்துட்டேன். டைரக்டாகவே நேரடியாகவே பொருள் வரும். சாந்தம்னா அமைதி, சாந்தம் அமைதி.
சாந்தம்னா அமைதி. அடுத்து மகத்துவம் சிறப்பு, பேதங்கள் வேறுபாடுகள், தாரணி உலகம், தத்துவம் உண்மை, இரக்கம் கருணை. அடுத்து பொருளாகு பெயர் மல்லிகை சூடினார். இடவாகு பெயர் சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. இதில் தமிழ்நாடுங்கிற ஊரை குறிக்கிறதுனால இது இடவாகு பெயர். அடுத்து காலவாகு பெயர் டிசம்பர் சூடினான். அடுத்து சினையாகு பெயர் தலைக்கு ஒரு பழம் கொடு. பண்பாகு பெயர் இனிப்பு தின்றான். அடுத்து பொங்கல் உண்டான் தொழிலாகு பெயர். அடுத்து பொறுத்துக. கலைச்சொற்கள் சமயம் ரிலீஜியன், எளிமை சிம்பிளிசிட்டி, ஈகை சேரிட்டி, கொள்கை டாக்ட்ரின், கண்ணியம் டிக்னிட்டி, தத்துவம் ஃபிலாசபி, நேர்மை இன்டிகிரிட்டி, உபதேசம் பிரீச்சிங், வாய்மை சின்சியாரிட்டி, வானியல் அஸ்ட்ரானமி. இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் ஒன்பதுக்கான காணொளி. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் புதிய காணொளிகளுக்கு நம்ம world's best Tamil சேனலோடு இணைந்திருங்கள். தொடர்ந்து நம்ம world's best Tamil சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.